வணக்கம். உதயநிதி கையில் வேட்பாளர் லிஸ்ட், அதிர்ச்சியில் சீனியர்கள். திமுக என்ற கட்சியின் வரலாற்றிலேயே சில வருடங்களிலேயே இளைஞர் அணி செயலாளர், எம்எல்ஏ, அமைச்சர், துணை முதல்வர் என்று கிடுகிடுவென உச்சத்திற்கு சென்றவர் உதயநிதி ஸ்டாலினாகத்தான் இருக்கும். ஆளானப்பட்ட கருணாநிதியே பல வருடங்கள் கடுமையாக போராடி தனக்கு முன்பிருந்த சீனியர்களை பின்னுக்கு தள்ளி எம்ஜிஆர் புண்ணியத்தில் முதலமைச்சரானார். தனது மகன் மு.க. ஸ்டாலினை கட்சிக்குள் கொண்டு வந்தாலும் படிப்படியாகத்தான் முன்னுக்கு கொண்டு வந்தார். அப்பவும் கூட மேயர், அமைச்சர் ரேஞ்சிலேயே வைத்து துணை முதல்வர் பதவியை கூட விட்டு தராமல் தான் இருந்தார். உதயநிதி அப்படியல்ல, அவர் கேட்காமலேயே அனைத்தும் கிடைத்து விட்டது. இப்போது 2026 சட்டமன்ற பொது தேர்தலில் வேட்பாளர்களை தேர்வு செய்ய போவதும் அவர்தான் என்று திமுகவினரே சொல்லி வரும் வேளையில் கட்சியின் சீனியர்கள் பலரும் இந்த முறை தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்ற அதிர்ச்சியில் உள்ளனராம். அப்படி என்னதான் நடக்கிறது திமுகவில் என்று மூத்த நிர்வாகி ஒருவரிடம் பேசினோம். திமுகவை பொறுத்தவரை கலைஞர் இருக்கும்போது சீனியர்கள் யாரையும் அவர் விட்டுக் கொடுக்க மாட்டார். பேராசிரியர் அன்பழகன், ஆற்காடு வீராசாமி, நாஞ்சில் மனோகரன், துரைமுருகன் என்று அனைவரையும் கலந்து பேசாமல் எந்த முடிவும் எடுக்க மாட்டார். அதன் பிறகு மு.க. ஸ்டாலின் கட்சி தலைவராகி முதல்வரான பிறகு சீனியர்கள் ஒதுக்கப்பட்டனர். இப்போது உதயநிதி வந்த பிறகு முழுக்க முழுக்க இளைஞர் அணி அதிக ஆதிக்கம் செலுத்த துவங்கிவிட்டது. வரும் தேர்தலில் மூத்த அமைச்சர்கள் Duraimurugan, Ponmudi, I. Periyasamy, E. V. Velu, K. N. Nehru, MRK Panneerselvam, KKSSR, Raghupathi, Thamo Anbarasan, Gandhi, Kovi Chezhiyan, Palanivel Thiagarajan, Nassar, CV. Ganesan போன்றவர்களோடு 2-3 முறை எம்எல்ஏவாக இருந்தவர்களுக்கும் வாய்ப்பு தராமல் புதிய முகங்கள், துடிப்பான இளைஞர் அணியினருக்கு வாய்ப்பு தரும் விதமாகத்தான் வேட்பாளர் பட்டியலை தயார் செய்து வருகிறாராம். புதிய கட்சி துவங்கியிருக்கும் விஜய் போன்றவர்களை சமாளிக்க இளைஞர்கள் தான் தேவை என்று யோசித்தே உதயநிதி இதை செய்கிறார். உதயநிதியின் இந்த திட்டத்தை தெரிந்து கொண்ட மூத்த அமைச்சர்கள் தமக்கு சீட் இல்லாவிட்டாலும் தமது வாரிசுகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று இப்போதே வாரிசுகளை களத்தில் இறக்கி வருகின்றனராம். தற்போது ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 வேட்பாளர் பட்டியல் மற்றும் வெற்றி வாய்ப்பு அதிகமுள்ள தொகுதிகள், குறைவாக உள்ள தொகுதிகள் எது எது என்ற பட்டியலையும் தன்வசம் வைத்துள்ளாராம் உதயநிதி. தொகுதி பங்கீடு விவகாரத்தில் கூட்டணி கட்சிகள் முரண்டு பிடித்தால் 234 தொகுதிகளிலும் திமுக தனித்து போட்டியிடும் திட்டமும் உதயநிதியிடம் இருப்பதாக தெரிகிறது. நன்றி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நியூஸை தொடர்ந்து கேட்கணும்னா N NADU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.